சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் காத்திருக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்து காத்திருக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி இந்த திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட பெண்களுக்கு ரூபாய் 1000 அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. இதனை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். சிவகாசியில் திருமண விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர் பெண்களுக்கான இந்த மகிழ்ச்சியான தகவலை கூறியுள்ளார். இதற்கு முன்பு புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படும் என கூறியிருந்தார். ஆனால் இப்போது முன்கூட்டியே கொடுக்கப்படுவதாக அவர் அறிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாடு அரசு Magalir Urimai Thogai திட்டத்தை வெகு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருப்பதாக கூறினார். இப்போது தமிழ்நாடு முழுவதும் 1.15 கோடி பெண்களுக்கு மாதந்தோறும் இத்திட்டத்தில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படுவதாக கூறிய அவர், புதிதாக இத்திட்டத்தில் சேர்க்கப்பட்ட உள்ளவர்களுக்கு இதேபோல் தவறாமல் ரூபாய் 1000 அவர்களது வங்கி கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதனால் ஜூலை மாதம் முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்து காத்திருந்த பெண்களுக்கு ஒரு வழியாக முக்கிய அப்டேட் கிடைத்துவிட்டது. இருப்பினும் Magalir Urimai Thogai திட்டத்திற்கு விண்ணப்பித்த அனைத்து பெண்களுக்கும் இன்னும் ஒரு அப்டேட் வரவேண்டியது எஞ்சியிருக்கிறது. யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள கடந்த முறையைப் போல ஒரு ரூபாய் மெசேஜ் வருமா என எதிர்பார்த்திருக்கின்றன. ஆனால் அந்த வழிமுறையை அரசு இம்முறை செய்யுமா என உறுதியாக தெரியவில்லை. ஏனென்றால் பயனாளிகளை இறுதி செய்யும் போதே அனைத்து தகவல்களும் உறுதிப்படுத்தி கொள்ளப்படுகிறது. ஆனால் நேரடியாக ஒரே முறையாக ரூபாய் 1000 அனுப்பவும் வாய்ப்பு இருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பெறுவதை ஏழை எளிய குடும்பங்களை சேர்ந்த பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். அதனால் பயனாளிகளை சரியான தேர்வு செய்ய அரசு தெளிவான விதிமுறைகளை வகுத்திருக்கிறது. அதன்படி ஆண்டுக்கு 2.5 லட்சம் ஆண்டு வருமானம் உள்ளவர்கள், சொந்த பயன்பாட்டிற்கு வைத்திருக்காதவர்கள், அரசு ஊழியர்கள் இல்லாத குடும்பத்தினர் என்பது உள்ளிட்ட விதிமுறைகளை பூர்த்தி செய்பவர்கள் கட்டாயம் ரூபாய் 1000 இத்திட்டத்தில் பெறலாம். விதிமுறைகளை பூர்த்தி செய்யாதவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்க்கப்பட வாய்ப்பு இல்லை. அதேபோல் எம்எல்ஏ, எம்பி போன்ற மக்கள் பிரதிநிதிகளின் குடும்ப பெண்களுக்கு ரூபாய் 1000 கிடைக்காது. மத்திய மாநில அரசு ஊழியர்களின் குடும்பத்தினர் மற்றும் ஆண்டுக்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர் குடும்ப பெண்கள் உள்ளிட்டோர் இந்த Magalir Urimai Thogai திட்டத்தில் பயனாளியாக இருக்க முடியாது. சொந்த நிலம் நன்செய் 5 ஏக்கர், புன்செய் 10 ஏக்கர் வரை வைத்திருப்பவர்கள் இத்திட்டத்தில் சேரலாம். இந்தளவுகள் மேலாக நிலம் வைத்திருக்கும் குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் அனைவருக்கும் Magalir Urimai Thogai திட்டத்திற்கு விண்ணப்பித்திருந்தால் அவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். ஆகையால் யாருடைய விண்ணப்பங்கள் எல்லாம் நிராகரிக்கப்படுகிறதோ அந்த பெண்களுக்கு அரசு எதற்காக விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது என்ற காரணத்தை தெளிவுபடுத்திவிடும். ஒருவேளை அந்த காரணம் ஏற்புடையதாக இல்லை என்றால் பெண்கள் மேல்முறையீடு செய்ய முடியும். அதேபோல் தகுதியில்லாத பெண்கள் குறித்தும் ஆன்லைனில் புகார் அளிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக செயல்படும் அரசின் அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் சென்று தகுதியில்லாதவர்கள் குறித்து புகார் அளிக்கலாம். உங்கள் புகாரின் மீது அந்த பகுதியை சேர்ந்த அரசு அலுவலர்கள் விசாரணை நடத்துவார்கள். அதில் உண்மை இருந்தால் தகுதியில்லாத அந்த பயனாளி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இருந்து நீக்கப்படுவார். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அதே சமயம் பயிர்க்கடன் ரூபாய் 10,000 கோடி நபார்டு வங்கி ஒதுக்குமா? விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் சொல்லுமா தமிழக அரசு? அதாவது கூட்டுறவு வங்கிகள், கிராம வங்கிகள் மற்றும் தேசிய வங்கிகளுக்கு பணம் கொடுத்து அந்த வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு கடன் கிடைக்க உதவ செய்கிறது நபார்டு வங்கிகள். இந்த கடன்கள் விதை, உரம் வாங்குவது, பம்ப்செட், கிணறு, டிராக்டர் போன்ற விவசாய தேவைகளுக்காக வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் விவசாயிகளின் நன்மைக்காக தமிழக அரசு நபார்டு வங்கிகளிடம் விடுத்துள்ளது. விவசாயிகளின் நலனுக்காக நம்முடைய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் முக்கியமாக பழங்காலங்கள், மழைக்காலங்கள், வறட்சி போன்ற காரணங்களால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதனால் பிரதம மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம், இந்த திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு வழங்கப்படுகிறது. இயற்கை சீற்றத்தில் பயிர்கள் பாதிக்கப்படும் போது காப்பீடு மூலம் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்வது அவசியம். விவசாயிகள் ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 432 பிரீமியம் செலுத்தினால் அவர்களுக்கு 32,160 வரை கிடைக்கும். பயிர் காப்பீடு செய்ய முதலில் நவம்பர் 1ஆம் தேதி கடைசி நாளாக இருந்த நிலையில் இந்த கால அவகாசம் நீடிக்கப்பட்டது. அதன்படி நவம்பர் 30ஆம் தேதி கடைசி நாளாக அறிவித்தது. எனினும் பல விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்யாமல் இருக்கிறார்களாம். அதனால்தான் அவர்களை நலனை கருத்தில் கொண்டு டிசம்பர் 1ஆம் தேதி வரை பயிர் காப்பீடு செய்ய அவகாசத்தை நீடித்து தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டது. இந்த நிலையில்தான் தமிழக விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கிகளின் இந்த வருடம் 20,000 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்குவதற்கான இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும், குறுகிய கால பயிர் கடனுக்காக நிதியாக நபார்டு வங்கி 3,730 கோடி ரூபாய் வழங்கியுள்ள நிலையில் இதனை 10,000 கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் கோரிக்கை விடுத்துள்ளார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.